வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பெருஞ்சீரகத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்தியாவில் மசாலா பொருளாக இருக்கக்கூடிய பல பொருட்கள் உணவிற்கு மட்டுமல்லாது மருத்துவத்திலுமே வந்து பார்த்தோம்னா முக்கிய பங்காற்றுது. அந்த வகையில் மசாலா பொருட்கள் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் சின்ன சின்ன தொற்றுகள் ஆரம்பித்து பெரிய நோய்கள் வரைக்கும் அனைத்துக்குமே நன்மை அளிக்குது. அதில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது தான் பெருஞ்சீரக விதைகள். ஸோ நம்ம உணவுகளுக்கு அப்புறம் பெருஞ்சீரக விதைகளை எடுத்துக்கொள்வது, காலையில் நம்ம பெருஞ்சீரக விதைகளை வந்து தண்ணீரில் வந்து கலந்து எடுத்துக்கொள்வது, இது எல்லாமே என்னென்ன ஊட்டச்சத்துக்களை கொடுத்து என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம்னா பெருஞ்சீரக விதைகளை உணவுகளை சேர்த்துக்கலாம். அதிகப்படியான கொழுப்பை அகற்றுவதற்கான எளிதான வழியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா காலையில் பெருஞ்சீரகம் விதை நீரை குடிப்பது நமக்கு வந்து நன்மைகளை கொடுக்கும். பெருஞ்சீரகம் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது, கொழுப்பை எரிக்குது. இதனால கூடுதல் கலோரிகளை வந்து நமக்கு எளிமையாக அது வந்து கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுக்கு நம்ம ஒரு சில உணவுகளை தேடிக்கிட்டு இருக்கோம்னா பெருஞ்சீரக விதைகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கரைக்கப்பட்டு ஆற்றலாக மாறிடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை கட்டுக்கோப்பான அளவுக்கு உடல் எடையை வந்து குறைத்துக் கொள்ளலாம். வீக்கத்தை குறைக்கிறதுக்கு பெருஞ்சீரக விதைகள் வந்து ஹெல்ப் பண்ணும். பெருஞ்சீரக விதைகள் ஒரு டயூரிக்காக செயல்படுகிறது மற்றும் உடல்ல இருந்து அதிகப்படியான திரவத்தை கழிவுகளாக வெளியேற்றிடுது. இது நொதிகளை செயல்படுத்துவதன் மூலமாக செரிமானத்தை மேம்படுத்துது. இதனால உணவிற்கு அப்புறம் பொதுவாக பெருஞ்சீரகம் வந்து எடுத்துக்கொள்ளும் போது பெருஞ்சீரகம் டீ, பெருஞ்சீரகம் நீர் எல்லாமே மலச்சிக்கல் மற்றும் எரிச்சலோட எரிச்சலூட்டக்கூடிய குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உடல் உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய பல்வேறு வீக்கங்களை வந்து சரி பண்றதுக்குமே பெருஞ்சீரக விதைகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பெருஞ்சீரக விதைகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து அந்த வீக்கங்கள் சார்ந்த தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து சரியாயிடும். புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கக்கூடியது பெருஞ்சீரக விதைகள். அசைவ உணவை சமைத்து சூடாக்கும் போது காற்றில் சில புற்றுநோய் தொற்றுகள் வந்து வெளியிடும். அதில் பெருஞ்சீரகம் நம்ம பயன்படுத்தும் போது புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களான ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய செல்கள் எல்லாமே இருக்காது. பெருஞ்சீரகம் உடலிருந்து நச்சுக்களை வந்து அகற்றுவதற்கும் இன்னும் குறிப்பாக வந்து வெளியிலிருந்து அந்த புற்றுநோய் செல்கள் நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். அதனால புற்றுநோய் செல்கள் பரவாமல் தடுக்கிறதுக்கும் பரவி இருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களை வெளிப்படுத்துறதுக்கும் ட்ரீட்மெண்ட்ஸோட உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் பெருஞ்சீரக விதைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ எந்த நோயுமே நமக்கு அட்டாக் ஆகாது. கேன்சர்லாம் நம்ம கேன்சர்லாம் நமக்கு எதுவுமே ஏற்படாது. அந்த செல் பரவலும் நமக்கு வந்து ஏற்படாது. கட்டிகள் போன்ற அமைப்பிலையும் செல்கள் வந்து பரவாது. சுவாசத்தை புதுப்பிக்கக்கூடியது பெருஞ்சீரக விதைகள். பெருஞ்சீரக விதைகளில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் வாயு துர்நாற்றத்திலிருந்து நம்மை விடுபட வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. மேலும் நம்ம வந்து பார்த்தோம்னா அதை எடுத்துக்கொள்ளும் போது ஒரு சுவாச புத்துணர்ச்சி கிடைக்கும். இப்போ உணவுகள் இந்த நான்வெஜ் ஃபுட்ஸு, வெங்காயம் இந்த மாதிரி நம்ம அதிகம் சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணவுகளெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த இனிப்பும் கலந்த பெருஞ்சீரக விதைகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய வாய்க்கு இலை இலை இயற்கையாகவே கிருமிகள் நோக்கி நீக்கிட்டு அந்த துர்நாற்றத்திலிருந்து நமக்கு விடுபட வைத்துட்டு வாயில் இருக்கக்கூடிய அந்த வாய் புத்துணர்ச்சி நமக்கு சுவாச புத்துணர்ச்சியை கொடுக்கும். உமிழ்நீரினுடைய தரத்தையும் மேம்படுத்தி கிருமிகளை அழித்து ஒட்டுமொத்தமான ஒரு சுவாச புத்துணர்ச்சியை நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதன் மூலமாக நமக்கு அந்த எந்த விதமான கிருமிகளும் தாக்கமும் நமக்கு எதுவுமே இருக்காது, நலமாக நம்ம வந்து இருக்கலாம். இதன் மூலமாக அந்த இருமல், சளி, காய்ச்சல் இந்த மாதிரி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதையுமே நம்ம கியூர் பண்ணிக்கலாம். எந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நுரையீரலுமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சருமத்தையும் முடியையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடியது பெருஞ்சீரக விதைகள். வெந்தய விதைகளில் இரும்பு மற்றும் டி பத்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி சத்து இருந்து இருக்கு. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெருஞ்சீரக விதைகளுமே இந்த சத்துக்கள் இருக்கிறதுல இது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய துத்தநாகம், செலனியம் எல்லாமே உங்களுடைய சருமத்தையும் முடியையும் வலுப்படுத்தும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா சருமத்தில் எந்த விதமான முகப்பருக்களும் கண் கருவளையங்களும் கரும்புள்ளிகளும் இருக்காது. உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் அகற்றப்பட்டு விட்டுவத விடுவதால் எந்த விதமான தொற்றும் ஏற்படாது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். ஸோ துத்தநாகம், செலினியம் எல்லாம் முடியை வலுப்படுத்தி மயிர்கால்களை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணுறதால முடி வளர்ச்சி தூண்டுவதன் மூலமாக முன்கூட்டியே முடி வந்து நரைக்கிறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் ஏற்படாத, இளநரை பித்தநரை எல்லாம் ஏற்படாமல், பொடுகு பேன் தொல்லை எல்லாம் ஏற்படாமல் அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு பெருஞ்சீரக விதைகள் வந்து கொடுக்கும். ஸோ இதன் மூலமாக அந்த உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரி பண்ணிக்கலாம். குறிப்பாக சர்மம் சார்ந்த பிரச்சனை, முடி சார்ந்த பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ அதனால் அந்த அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறுவதற்கும் சர்மம் நமக்கு புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக கோலோஜன் உற்பத்தி சர்மத்தில் மேம்படுத்தப்பட்டு எந்த விதமான சுருக்கங்களும் ஒரு முதுமையான தோற்றமும் இல்லாமல் இளமையான தோற்றத்தோடு இருக்கிறதுக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை பெறுவதற்கெல்லாம் நம்ம வந்து பெருஞ்சீரக விதைகளை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ பெருஞ்சீரக விதைகள் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை எடுத்துக்க பாருங்கள். உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரிதான நன்மைகளை வந்து உங்களுக்கு கொடுத்து உடலை வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக வைக்கும். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.